பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, நம்முடைய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் அல்காலிக் அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மூத்த தலைவர் தோழர் பகலவன் அவர்களே, அண்ணன் தொல்காப்பியன் அவர்களே, ஞானசேகர் அவர்களே, நம்முடைய மூத்த தோழர்களே, சதீஷ் பாபு அவர்களே, செல்வராஜ் அவர்களே, அபு அவர்களே மற்றும் நம்முடைய அனைத்து தோழர்களே, இதே போல சிபிஐஎம்எல் ரஸ்தார் கட்சியினுடைய மாவட்ட பொருளாளர் தோழர் கணேஷ் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு ஹலோ. இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரலாக தென்னிந்தியாவினுடைய முதல் சீர்திருத்தவாதி இந்த மண், இந்த குமரி மண் திருவிதாங்கூர் சமஸ்தான நாடாக இருந்தபோது இந்தியா என்ற ஒரு பெயர் உருவாவதற்கு முன்னால் இங்கே நடந்த ஜாதி கொடுமைக்கு எதிராக குரல் எழுப்பியவர் மார்த்தாண்டவர்மாவுடைய அரசாங்கத்தில் 18 சாதிகள் பள்ளர், பறையர், சாணார், சக்கிலியர் என ஒடுக்கப்பட்ட சமூகம் இந்த பகுதியிலே பொது கிணத்தில் தண்ணி எடுக்கக்கூடாது, முடிசூடும் பெருமாள் என்ற ஒரு பெயர் வைக்கக்கூடாது, பெண்கள் மேலாடை அணியக்கூடாது, ஆண்கள் தோளிலே துண்டு போடக்கூடாது என்ற ஒரு காலகட்டம் இருந்த நேரத்தில் பொது வழியில் பெண்களும் கீழ் ஜாதியினரும் வரக்கூடாது என்ற ஒரு காலகட்டம் இருந்த நேரத்தில் இந்த மண்ணில் கைபர் போல கணவாய் வழியாக வந்தேறி பறிக்க வந்த ஆடு மாடு இப்பொழுது மாட்டிறைச்சி வியாபாரிகளாக இருக்கின்ற சங் பரிவாரங்களை உயர்த்தி பிடிக்கின்ற சனாதன மனுதர்மம், மனுநீதி, பகவானை பழித்தால் பாவம் இல்லை, பாப்பானை பழித்தால் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த மனுநீதி இந்த மண்ணிலே காலூன்றி இருந்த நேரத்தில் இந்த மண்ணை ஆண்ட மன்னர்கள் இவர்களுடைய மூட நம்பிக்கைகளை கேட்டு ஒடுக்கப்பட்ட மக்களாக ஒரு குறிப்பு ஒரு தரப்பினரை இந்த மண்ணிலே கொண்டு வந்த காலகட்டத்தில் சாதியை உருவாக்கியவன் சண்டாளன், சாதியை உருவாக்கியவன் சண்டாளன், சாதி இல்லை, தாழ கிடப்பாரை தற்காப்பதுதான் தர்மம் என மனு ஸ்திரீ, மனுநீதி, மனு தர்மத்தை காரி துப்பியவர். இப்பொழுது பிஜேபி RSS உயர்த்தி பிடிக்கின்ற அந்த சனாதனத்தை காரி துப்பியவர் ஐயா வைகுண்டசாமி. எங்களுக்கும் வாமனுக்கும் அதிகார எந்த சம்பந்தமும் கிடையாது. எங்களுடைய மன்னன் சேர மன்னன் மாவேலி, மாவேலி மன்னன் வந்திறங்கி இந்த நாளில் உங்கள் பகுதியிலே நின்று பேசுகிறோம். சங் பரிவாரங்களுக்கு எதிராக, மனு தர்மத்திற்கு எதிராக, ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரலாக ஓங்கி ஒலித்த எங்களுடைய குலதெய்வம் ஐயா வைகுண்டசாமி என்று சொல்லக்கூடிய முத்துக்குட்டி நாடார், முடிசூடும் பெருமாள். ஏன் முத்துக்குட்டி நாடார் என்று ஒரு பெயர் வந்தது? அன்றைக்கு ஐயா வைகுண்டசாமி அவர்கள் பிறக்கின்ற நேரத்தில் மிக அழகாக இருந்தார். அவருக்கு பெற்றோர்கள் பொன்னு நாடார், வெயிலம்மை நாடாச்சி, பொன்னு நாடார், வெயிலம்மை நாடாச்சி அவர்கள் முடிசூடும் பெருமாள் என்ற ஒரு பெயரை ஐயா வைகுண்டசாமிக்கு வைத்தார்கள். திருவிதாங்கூர் சமஸ்தானம் குலுங்கியது. முடிசூடும் பெருமாளா? என்ன ஒரு மன்னருக்கு நிகரான ஒரு பெயரை வைத்தது யார்? எப்படி நாடார் சமுதாயம் இப்படி ஒரு பெயரை வைக்கலாம்? ஒரு சாணார் சமுதாயம் எப்படி ஒரு பெயரை வைக்கலாம்? ஒரு கீழ் ஜாதிக்காரன் எப்படி முடிசூடும் பெருமாள் என்று பெயர் வைக்கலாம் என்று திருவிதாங்கூர் சமஸ்தான சர்க்கார், அன்றைக்கு வர்ணாசிரம தர்மத்தை உயர்த்தி பிடித்த நம்பூதிரி கூட்டம், கைபர் பாலம் கணவாய் வழியாக வந்த பார்ப்பன கூட்டம், புத்துயிரும் கொலையுருமாக கொல்ல வந்த நேரத்தில் வைகுண்டசாமியுடைய பெயரை மாற்றினார்கள். முடிசூடும் பெருமாள் என்ற பெயரை மாற்றி முத்துக்குட்டி, கோ முத்துக்குட்டி நாடார் என்ற பெயர் வைத்தார்கள். அப்படி ஒரு நீண்ட ஒரு வரலாறு இந்த மண்ணிலே. மேல் ஜாதி ஆதிக்கத்திற்கு எதிராக போராடி நம் குல பெண்களும் ஒடுக்கப்பட்ட மக்களாக நாம் இன்றைக்கு இருக்கின்ற இந்த கீழ் ஜாதி மக்களுக்கு மேலாடை போட உரிமை வாங்கி தந்தவர், உரிமைக்காக போராடியவர் வைகுண்டசாமி. சாமி தோப்பிலே பொது கிணறு, முத்திரி கிணறு என்று சொல்லக்கூடிய ஒரு பொது கிணறு, கீழ் ஜாதிக்காரர்கள், நாடார் சமுதாயம் போன்ற கீழ் ஜாதிக்காரர்கள் இன்றைக்கு தண்ணி எடுக்க கூடாது என்ற நேரத்தில் ஐயா வைகுண்டசாமி பொது கிணறை நமக்கு வெட்டி நமக்கு மண்ணும் நீரும் மருந்தாக தந்தார். நோய் நொடிகள் குணமானது. வைகுண்டசாமி அப்படி இந்த மண்ணிலே தியாகம் செய்தவர். தென்னிந்தியாவினுடைய ஒரு சீர்திருத்தவாதியாக எப்படி உடன்கட்டை ஏறுவதற்கு வட இந்தியாவிலே எப்படி ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்ததோ, அதே போல இந்த பகுதியிலே பள்ளர், பறையர், சாணார், சக்கிலியர் போன்ற கீழ் ஜாதி மக்களுக்காக அன்றைக்கு மிகப்பெரிய போராட்டத்தை ஐயா வைகுண்டசாமி தந்தார்.
முத்திரை கிணறு என்று சொல்லி பொது கிணறை வெட்டி நாடார் சமுதாய மக்களுக்கும் பொது கிணத்தில் தண்ணி எடுக்க உரிமை தந்தார் என்று சொன்ன காரணத்தினால் ஐயா வைகுண்டர் திருவனந்தபுரம் வரைக்கும் முத்துக்குட்டி நாடாரை சாமிதோப்பிலிருந்து அடித்தெழுத்து கொண்டு சென்றார்கள். அப்படி நமக்காக போராடிய ஒரு சங்கி கூட்டம் அனைத்து துறையிலும், ஸ்டாலினுடைய அரசில் அனைத்து துறையிலும் சங்கி கூட்டம், சங் பரிவாரங்கள் ஸ்டாலின் அரசை நிர்பந்தப்படுத்தி எப்படி மிரட்டுகிறார்கள் என்று தெரியவில்லை. அங்கே எந்த சூழ்நிலையை பார்த்தாலும் அங்கே பார்ப்பன அதிகாரிகள் கை ஓங்குகிறது. பார்ப்பன அதிகாரிகள் இன்றைக்கு வைகுண்டசாமியினுடைய பெயரை தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் TNPSC தேர்வில் தமிழ்நாடு தேர்வாணையத்தினுடைய ஒரு வினாவிலே கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. வைகுண்டசாமியினுடைய விளக்கம், வைகுண்டசாமி யார் என்று அங்கே கேட்கப்பட்டிருக்கின்ற கேள்வி, வைகுண்டசாமி யார்? அதற்கு நான்கு ABCD நான்கு விடை கொடுக்கப்பட்டிருக்கின்றது, ஆன்சர் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதில் இருக்கின்ற விடையாக God of hair cutting, God of hair cutting. நான் கேட்கிறேன், மோடிக்கு இதே மாதிரி ஒரு பேரை போட்டா எப்படி இருக்கும்? நான் கேட்கிறேன், நரேந்திர மோடியுடைய பேர் எந்த மொழியில் பார்த்தாலும் நரேந்திர மோடி தான். RSS தலைவர் மோகன் பகவத்துக்கு எந்த மொழியில் போட்டாலும் மோகன் பகவத் தான். தமிழே தெரியாத பரதேசி கூட்டங்கள் இன்றைக்கு தமிழை கொச்சைப்படுத்தும் விதமாக தமிழ் இனத்திற்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் போராடிய ஐயா வைகுண்ட சாமியை முடிசூடும் பெருமாள் என்ற பெயரை சொல்லாமல் hair cutting, God of hair cutting.